எல்லா வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி சொன்ன நாங்கள் வந்து ஏழுமலை ஐயா ஏழுமலை ஐயா இன்றைக்கி அவர் நம்மளோட இல்லை. ஆனால் நாங்கள் வந்து அவர்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டோம். சின்ன வயசுலேருந்து தெருக்கூத்தாக இருக்கட்டும், நிறைய நிறைய வேஷங்கள், அதே மாதிரி சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், பின்னலாட்டம், இந்த மாதிரி எல்லாமே வந்து எங்கள் ஐயா வந்து நீங்கள் கற்றுக்கணும். நான், என் அண்ணன் குணநிதி, இது சபரீஷ் என் அண்ணன், அவங்க எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, இந்த மாதிரி கலை எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி எங்களை நீ எல்லாமே பண்ணணும், தமிழ் நல்லா பேசணும், மேடை பேசணும், இந்த தமிழ் சுத்த தமிழ் இந்த டிபேட்டாக இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு இந்த வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்போ வந்து தைக்குடல்னு நிகழ்ச்சி ஒரு மூணு நாள் நடக்கும். நாங்கள் என்னெல்லாம் வருஷம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டோமோ அதை வந்து வீட்டில் வந்து அவங்க எல்லாருக்குமே நாங்கள் பண்ணி காட்டுவோம். ஸோ அப்போ இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதம் நாங்கள் ட்ரைனிங் எடுத்துப்போம். ஏன்னா எங்களுக்கு எனக்கு அண்ணனுக்கு வந்து மைக் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா நாங்கள் கத்தி கத்தி பேசுவோம், அதனால் மைக்கெலாம் இருக்காது, நல்லா சத்தமாக போட்டு பேசுவோம். எனக்கு இந்த இந்த ஹீரோயின் வேஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அந்த நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது வந்து இது அரக்கன் வேஷம் தான், வாதாபின்னு சொல்லிட்டு வாதாபி அரக்கன் வேஷம் தான் போட்டேன். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஏதாவது ஒரு டைமில் எனக்கு இது ஹீரோவாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த அபிமன்யு வேஷம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தெருக்கூத்துலேயுமே வந்து இந்த நல்ல இந்த இதெல்லாம் வந்து ஒரு தலையில் போட்டு நிற்கிறாங்க, வலி வலி எடுத்துக்குவோம் நாங்கள் வந்து அந்த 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 நாள் பூரா வந்து நாங்கள் கரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு செருப்பு போட மாட்டோம், அந்த வேஷம் கட்டிட்டோம்னா சப்பல் போட மாட்டோம். ஸோ ஃபுல்லாக அதிலே இருப்போம். அந்த மரியாதை கொடுத்துட்டு தலையில் அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த நாடகம்லாம் பண்ணுவோம். எங்களுக்கு என்னென்னா இந்த முறை நான் முதல் முறையாக நம்ம ஒரு நாங்கள் ஒரு படம் தயாரிச்சிருக்கோம், நான் தயாரிச்சிருக்கேன், அண்ணன் வந்து லீடாக ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. ஸோ ஆனால் அவங்களோட எங்களோட குரு, எங்களோட ஆசான்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும். ஏன்னா அந்த கூத்து கற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி நாங்கள் இந்த ஸ்டேஜில் நின்று சரி நம்ம அது சினிமாவுக்கு எடுத்துகிட்டு போகணும், சினிமாவில் வரணும்னு சொல்லி ஆசை வந்ததே வந்து நாங்கள் இதெல்லாம் நடித்து இது பண்ணதுனால தான். அதனால் இன்றைக்கி அவங்களோட ஆசீர்வாதத்தோடு வந்து இந்த ப்ரெஸ் மீட் வந்து நடத்தணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து thank you. நன்றி. வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. எல்லாருமே எல்லாரையும் எல்லாருக்கும் நன்றி சொல்லி முடிச்சிட்டாங்க. முதல்ல பேச விடுவேன்னு சொன்னாங்க, இப்போ கடைசியாக கொடுத்துருக்காங்க. எல்லாரையும் நன்றி சொல்லிட்டு இருந்தாலும் நான் எல்லாருக்கும் உங்கள் பேரையாவது மென்ஷன் பண்ணி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா இன்றைக்கி அவங்க இல்லாமல் இந்த படம் கிடையவே கிடையாது. ஸோ ஸ்டேஜில் அது முதல் முதல்ல வந்து எங்களோட கேப்டன் ஆஃப் the ship எங்களோட டைரக்டர் தான் அவர் எஸ்பி சக்திவேல். அவரால் தான் இன்றைக்கி இந்த படம். ஸோ அவருக்கு தான் பெரிய நன்றி. அதுக்கப்புறமா வந்து அடுத்த டெக்னீஷியன்ஸ், இப்போ மியூசிக் அஜேஷ் அவ்வளோ அருமையான ஒரு music, stunt master Dinesh master, அப்புறம் அவங்களோட டீமு, அதுக்கப்புறம் அந்த நாய் அவங்க ட்ரெயின் பண்ண ஒரு செந்து அவர் மே அவர் வந்து லைக் லிட்ரலாக அவர் ஒரு பெரிய வேலைங்க அது. அது அது ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி அந்த டாக் அந்த இடத்துல கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு ப்ரொ ப்ரொடக்ஷன் டைம் சேவ் பண்ணி கொடுத்தது வந்து அவர். அதுக்கப்புறம் வந்து டிஓபி அவர் பாண்டிகுமார் சார், அவர் நிஜமாவே பியூட்டிஃபுல் விஷுவல்ஸ். அதுக்கப்புறம் எடிட்டர் சான் லோகேஷ், அதுக்கு நம்ம ஆர்ட் மாஸ் ஆனந்த் சார், அவர் வந்து இப்போ அவரே சொன்னார்ல உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியாதுன்னு. உண்மையாகவே உங்களுக்கு இது இது வந்து செட்டு வச்சுருக்காங்களா இல்லை நேச்சரா அப்படின்ற டிஃப்ரென்ஸ் தெரியாது உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு படத்தில் வந்து அவ்வளோ அழகாக அந்த நேச்சுரலாக காமிக்கணும், அந்த காடு அது எல்லாமே காமிக்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு சார். அதுக்கப்புறம் எஸ்எஃப்எக்ஸ் பண்ணது அழகிய கூத்தன் சார், மிக்சிங் ஹரீஷ் சார் அவர், அப்புறமா கலரிஸ் ரங்கா சார், இவங்க எல்லா டெக்னீஷியன்ஸ்லாம் நான் ஓகே. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு thanks. And இன்றைக்கி எங்களை வந்து ப்ளஸ் பண்ண வந்த மிஷ்கின் சார், அதுக்கப்புறம் தமிழ் பிரதர் தமிழரசன், அதுக்கப்புறம் அரு அருண் விஸ்வா சார், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி ரஜினி சார் அவருக்கும் எங்களோட ட்ரெய்லர் பார்த்துட்டு எங்களை வாழ்த்தின அவருக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக அந்த காஸ்ட் காஸ்ட் வந்து குணாநிதி, அப்பானி சரத் அவர் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் இந்த படத்தில். அவர் பார்த்தாலே ஒரு பயம் வரும் படத்தில், அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். செம்பன் வினோத் சார், தோழர் கொற்றவை, எல்லாரும் பாராட்டினாங்க. உண்மையாகவே ஸ்ரீராகா மேம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க படத்தில். அதே மாதிரி ஓகே காஸ்ட் இது அப்புறம் அஜய், அதுக்கப்புறம் இதயகுமார், இவங்க ரெண்டு பேரும் படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க இந்த அலங்குன்ற பேரை வச்சு அந்த பசங்களை வந்து நீங்கள் நல்லா நாளைக்கு அந்தளவுக்கு அவங்க தெரிவாங்க. அவ்வளோ எஃபர்ட் போட்டு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ மியூசிக் அஜேஷ் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் சார், நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்கேன். சொல்கிறேன், நான் சொல்லிடுறேன், குமரேசன் நான் சொல்லிடுறேன், உங்களையும் சொல்லிடுறேன். இல்லை, நம்ம வந்து இந்த மூவி வந்து இன்னைக்கு இல்லை ஃபஸ்ட்டு அடுத்து வந்து என்னோட இந்த படத்துக்கு வந்து ஒரு பேக் போனாக இருந்தது வந்து சபரீஷ் ப்ரொடியூசர், கோ ப்ரொடியூசர் சபரீஷ் அவர்கள். ஏன்னா அவர் இருந்ததுனால ஓகே, அவர் எல்லாம் நம்மளுக்கு பார்த்துப்பார், நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அந்த அளவுக்கு படத்தை வந்து சரி நம்ம ஏதோ பண்ணுறோம், இவங்க வராங்க நம்ம அப்படிலாம் இல்லை, ஒழுங்காக நான் வந்து நான் என்ன பண்ணுறேன் எல்லாமே கரெக்டாக அந்த இது பண்ணுறேன் எனக்கு வந்து சொல்லிகிட்டே இருப்பார். அவரும் ப்ரொடியூசர் தான், பட் ஸ்டில் எனக்கு வந்து எல்லாமே ஓகே நம்ம இப்படி போயிட்டுருக்கு இது போயிட்டு அவர் இருந்ததுனால எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து இந்த மூவியில்.
அதே மாதிரி என்னோட இந்த மூ நான் இன்னும் ஒரு என்னோட இங்கே இருக்கவங்க எல்லாரையும் நான் thank பண்ணுறேன். கடைசியாக நான் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவரை பற்றி நான் கடைசியாக வரேன். ஆனால் இந்த படம் இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் நான் thank பண்ணிட்டேன். என்னோட அதை தாண்டி என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட ரெண்டு தாத்தாக்கள், என்னோட பாட்டி, ஆயா, அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து என்னோட நன்றி. என்னோட அப்பா அம்மா, முக்கியமாக இந்த மூவியில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருப்பார் சங்கர் பாலாஜின்னு பேர் இருக்கும். அது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட். அவர் வந்து நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், என்னால் வந்து ஷூட்டிங்லாம் போக முடியல, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. அவருக்கு அவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கார், அவர் தொழிலதிபர் அவர். சரி நான் போகிறேன் நீ இரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவர் ஃபுல்லாக ஷூட்டிங் போயிட்டு, இந்த கேரளாவில் இவங்க சொன்னாங்க தெரியுமா, இந்த ஊருண்டு பொருள்றது முள் பொருள் எல்லாத்துக்குமே அவர் தான் போனார். அப்புறம் அவரோட அப்பா அம்மா, என்னோடய மாமனார் மாமியார் அவங்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன் நான். அது அடுத்து வந்து இன்றைக்கி இந்த இப்போ இந்த நாங்கள் ஒரு படம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ சொன்ன மாதிரி இந்த டீம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அலங்கு நடந்திருக்கு. இவங்க ஒரு இதில் ஒருத்தர் இல்லைனா கூட இன்றைக்கி இந்த படம் இன்றைக்கி இங்கே இருக்காது, உங்கள் எதிர்க்க இருக்காது. பட் இந்த படத்தை இப்போ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குற ஒரு அச்சாணியாக வந்து சக்திவேல் அண்ணன், அவர்கிட்ட நாங்கள் படம் காமிச்சு அவர் படம் பார்த்துட்டு அவர் பண்ணுறனோடனே எங்களுக்கு சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி நம்ம படம் வந்து பண்ணுறேன்னு சொன்னோடனே சரி அப்போ நம்ம நல்ல படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம கான்ஃபிடென்ஸ் எங்களுக்கு. ஏன்னா அவங்க தொடர்ந்து அவர் பண்ணுறாலே அவருக்கு அந்த ஒரு ஒரு பேர் இருக்குது, சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ஒரு மூவி பண்ணுதுன்னா அதுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இருக்குது. அது அந்த அளவுக்கு அவர் பண்ணுறன்னொடனே எங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து இன்னி வரைக்குமே வந்து பெரிய சப்போர்ட். அண்ணன் படம் ஷூட்டிங்லேருந்தே அவருக்கு தெரியும் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமே. ஸோ அண்ணா ரொம்ப நன்றிண்ணா நீங்கள் வந்து இது பண்ணுறது. இப்போ என்னோடய இது இப்போ நான் என்ன மெயின் இது என்னென்னா, இப்போ இந்த அலங்கு படம் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல படம் நான் நல்லா நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்க முக்கிய முக்கிய காரணம் வந்து டைரக்டர் சார் தான். ஏன்னா அவர் வந்து அன்றைக்கி கதை சொல்கிறப்ப நாங்கள் கேட்டுட்டோம். அண்ணா என்கிட்ட சொன்னார், உங்களுக்கு சொன்னார்ல, அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். நான் வந்து கதை கேட்டேன். கதை கேட்டோடனே நான் ரெண்டு விஷயம் தான் அவர்கிட்ட கேட்டேன். சார் நீங்கள் என்கிட்ட சொல்கிற கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதில் நீங்கள் வந்து நான் கமர்ஷியலாக நீங்கள் வந்து ஹீரோயின் வைங்க அது வைங்க அதெல்லாம் நான் எதுவுமே எனக்கு எனக்கு வேணாம். ஆனால் நீங்கள் என்கிட்ட என்ன கதை சொன்னீங்களோ நீங்கள் இதை வந்து நீங்கள் திரையில் கொண்டு வரணும் சார். எனக்கு நீங்கள் அதை பண்ணிட்டா போதும். ஏன்னா என் மைண்டில் ஒரு கதை இருக்குது, அதை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நான் எனக்கு போதும் சார், அது நான் ஒரு நல்ல படம் கொடுத்துருவேன். நான் வந்து எங்கள் வீட்டில் பெருமைப்படுற மாதிரி நான் ஒரு படத்தை கொடுத்துருப்பேன். எனக்கு எனக்கு அந்த சந்தோஷம் இருக்குது சார், அதை பண்ணிவிடுங்கன்னு. ஸோ நாங்கள் கேட்டதை வந்து டைரக்டர் வந்து நான் எதிர்பார்த்ததை விட அதிக அதிகமாகவே பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப நல்ல படமாக நான் நான் நினச்சதை விட நல்லா வந்திருக்கு படம். அதே மாதிரி டைரக்டர் சார், நான் கேட்ட மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க, நீங்கள் கேட்டதை நான் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்டதெல்லாம் இந்த ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். இன்னொரு ஒரு எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் எல்லோரும் சொல்லிட்டாங்க. ஸோ நான் திரும்ப அதுக்குள்ளே உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. பட் இந்த அலங்குன்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இன்றைக்கி அந்த அலங்குன்ற வார்த்தை நிறைய பேருக்கு இதுக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது. பட் இன்றைக்கி அந்த வார்த்தை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அலங்கு அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு அர்த்தம் தெரியுமோ தெரியாதோ, ஆனால் உங்க எல்லார்கிட்டையும் அது ரீச் ஆயிருக்குன்றது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். நான் டைரக்டர்கிட்ட கேட்டது வந்து, அஹ், நான் யோசிச்சுட்டே இருந்தேன், சரி அவர் தான் டைரக்டர், படம் பேர் வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம போய் சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் ஸ்கிரிப்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வைல்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்திருந்தார். ஐயோ இங்கிலீஷில் வைப்பாங்களா பேரை, நம்ம என்ன சொல்கிறது, நம்ம போய் நம்ம போய் இப்படி பண்ணுங்க அப்படி மாற்றுங்க, நம்ம கேட்கலாம், பட் அது அவங்களோட கதை தானே, நம்ம அதில் பெரிய சேஞ்சஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் என்கிட்ட அவர் வந்து சொல்கிறார், மேம் நான் வந்து தமிழில் தான் வைப்பேன் இந்த படத்தை, தமிழ் பேர் தான் நான் வைக்கணும்னு. எங்களுக்கு செம்ம சந்தோஷம் சார், தமிழ் பேர் தான் சார் எங்களுக்கு வேணும், தமிழில் வைங்க. இந்த அப்புறம் வந்து அலங்குன்ற வார்த்தையை வந்து தேடி இன்றைக்கி அது வச்சு இன்றைக்கி எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்கு. அலங்குனா அது வந்து ஒரு போர் நாய், ராஜராஜ கா சோழன் காலத்தில் இருந்த ஒரு போர் போர் வார் டாக் அது. ஸோ அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இன்றைக்கி நாய் அப்படிங்கிறதுனாலே அலங்குன்ற ஒரு அர்த்தம். ஸோ அந்த நேம் வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ரீச் ஆயிருக்கு. அந்த வார்த்தை இன்றைக்கி எல்லார் மனசுலையும் இருக்குன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் இந்த படம் மூலியமாக. அதே மாதிரி இது ஒரு இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து ரொம்ப எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு ப்ரொடக்ஷனாக. இதில் வந்து இந்த சண்டையோ இந்த ஈகோ இது அது அது எதுவுமே கிடையாது. அப்படியே ஏதாவது ஒரு மனஸ்தாபம் வந்தால் கூட அன்றைக்கி நைட்டே இல்லை, நம்மளுக்கு என்ன முக்கியம், நம்மளுக்கு வந்து படம் தானே ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சரியாயிட்டு அடுத்த நாள் வந்து அந்த அளவுக்கு ஒரு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கிடச்சி ஃபஸ்ட்டு படத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டிவான டீம். ஒரு ஒருத்தருமே பெர்ஃபார்ம், இப்போ காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருமே தனியாக ஸ்கோர் பண்ணுவாங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்குது படத்தில். அதே மாதிரி ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே சரி நம்ம படம் தான் ஜெயிக்கணும், அட் the end என்ன முக்கியம், இதுதானே முக்கியம்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் எந்த ஒரு இது இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி கொடுத்தது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய, எனக்கு வரோம் இந்த மாதிரி ஒரு டீம் கூட நான் ஃபஸ்ட்டு படத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன். அதுக்கப்புறமும் இவ்வளோ சப்போர்ட் இருக்குது, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து இவ்வளோ சப்போர்ட் இருக்கிறது வந்து கனவு மாதிரி இருக்குது எனக்கு. நம்ம ஏதோ இதை பண்ணுறோம் இந்த பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப thank you Alangu team. அவங்க அவங்கள அவங்க அலங்கு டீம் தான். ஸோ நான் வந்து பா அந்த டீமில் பார்ட் ஆஃப் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த இந்த படம் வந்து டுவெண்ட்டி செவன் டிசம்பர் வந்து ரிலீஸ் ஆகுது. இது நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக போய் இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் போய் தியேட்டரில் இந்த படம் பாருங்கள், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள்லாம் என்கரேஜ் பண்ணாதான், ஏன்னா இன்றைக்கி சினிமாவில் வந்து இந்த படத்தில் ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கண் அந்த ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே கண்டிப்பாக அடுத்து இப்போ இவங்க இப்போ ஸ்டேஜில் உட்காந்துருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த மூவி நாங்கள் அடுத்து நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணுறோமோ இல்லை தனித்தனியாக ஒர்க் பண்ணுறோமோ, பட் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டில் கண்டிப்பாக அது பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களோட உங்களோட என்கரேஜ்மெண்ட், உங்களோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு தேவை. இந்த இந்த டுவெண்ட்டி செவன்த் அதான் திரும்ப திரும்ப நான் அதே சொல்ல நினைக்கிறேன். பட் இருபத்தேழாந்தேதி இந்த படத்தை தியேட்டரில் பாருங்கள், பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி, thank you.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், சாரி.
இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறது காரணமாக இருந்த குணாநிதி அவர்களுக்கு நன்றி. குணா ரொம்ப சினிமாவை பயங்கரமாக நேசிப்பார். அதே மாதிரி வந்து கற்றுக்கிறதுக்கும் ரொம்ப ஆர்வமுள்ள ஒரு நல்ல நண்பர் எனக்கு. நாங்கள் வந்து சினிமா பேசுவோம், அரசியல் பேசுவோம், சமூகம் சார்ந்து பேசுவோம். எல்லாத்துலேயுமே வந்து மாற்று கருத்துக்கள் இருந்தால் கூட அதை ரொம்ப பண்போடு அவர் வந்து ரிசீவ் பண்ணிப்பார். இன்னொருத்தர் கூட அவரோட கேரக்டரை பற்றி சொன்னாங்க, ஒரு சிறந்த பண்பாளன்ட்டு. அது ரொம்ப உண்மை. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் சபரீஷ், அவர் தோழர்னு வாஞ்சியாக கூப்பிடுறதே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் சங்கமித்ரா, அவங்கள்ட்ட ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கெத்தான ஒரு பர்சனாலிட்டி இருக்கும். I admire you so much. And இன்றைக்கி நீங்கள்லாம் வந்து கூத்து கலைஞர்கள்னு தெரிஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த படத்தை வாழ்த்த வந்திருக்கும் தமிழரசனுக்கு நன்றி. இந்த படத்தில் செம்பன் வினோத் அவர்களுக்கு மனைவியாக நடிச்சிருக்கேன். தீக்ஷான்னு ஒரு சின்ன குழந்தை எனக்கு மகளாக நடிச்சிருக்காங்க. அவங்களும் ரொம்ப ஒரு சிறந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இசை அஜீஷ், நான் அந்த எல்லா பாடல்களும் திரும்ப கேட்டிருக்கேன். காளியம்மா சாங்கும் புலியாறு சாங்கும் எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட். அண்ட் பிஜிஎம் ஆல்சோ அந்த படத்தை வந்து அவ்வளோ அழகாக எலிவேட் பண்ணியிருக்கு. ஸோ ரொம்ப நல்ல டெக்னீஷியன்ஸ் இந்த ஃபிலிமில் இருக்காங்க. பாண்டியகுமார் சாரோட சினிமாட்டோகிராஃபி வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. லொக்கேஷன்ஸ் முக்கியமாக, ஏன்னா தமிழ்நாடு கேரளா பார்டர்னும் போது ரொம்ப அற்புதமான லொக்கேஷன்ஸை வந்து கண்டுபிடிச்சி உழைச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரொம்ப உழைச்சிருக்காங்க. And Sarath also is a wonderful artist. இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கவங்க அஜய் அண்ட் இதயா. நிறைய அடி வாங்கியிருக்காங்க, அவ்வளோ அடி வாங்கியிருக்காங்க பாவம், ரொம்ப உழைச்சிருக்காங்க. ஒரு நல்ல கதை வந்திருக்கு. And Srirekha ma'am, what a performance. So இந்த படம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் சரி, டெக்னிக்கலாகவும் சரி, ஒரு ஒரு ஹார்ட் வார்மிங் டெய்லாகவும் சரி, இது வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தில் காளி, ஐயோ அந்த அந்த அதனுடைய சார் மிஷ்கின் சார் சொன்ன மாதிரி அந்த கண்ணு, அதனுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரில. Hats off to you also sir. And finally my dear director Sakthivel sir, இப்படி ஒரு இயக்குனர் இருக்க முடியுமான்னு நான் வந்து ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன். He'll be very silent, very silent. அவர் பேச மாட்டார், அவர் படம் தான் பேசும். கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாம் பேசுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. இந்த படத்தை பார்த்து நீங்கள் வந்து இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப தேவை. வந்திருக்கக்கூடிய ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி.
Thank you ma'am.